Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து நேரடியாக கூறுகிறேன் கேள். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடும். நான் சொல்வதை கேட்டால் உடனடியாக பலித்துவிடும். உன் நேர்மறையான எண்ணங்கள் தான் சோதனைகளை விரட்டி அடிக்கப் போகிறது. எவ்வளவு பெரிய சோதனை உனக்கு வந்திருப்பது என்று மட்டும் நினைக்காதே. உன் சோதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று நினைச்சிக்கோ. உன்னை நீயே ஆறுதல் படுத்திக்கோ. அன்பை மட்டும் உன் இதயத்தில் வச்சுக்கோ. ஆணவமானது உன் கால்களுக்கு அடியில் இருக்கட்டும். ஆணவத்தை தூண்ட வைப்பார்கள், ஆனாலும் உன் கால்களுக்கு அடியில்தான் இருக்கணும். தன்னம்பிக்கை உனக்கு மொத்த உருவமாக இருக்கிறது. உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லவே. மற்றவர்கள் உன்னை இழிவாக பேசுகிறார்கள் என்று கவலைப்படாதே. நீ செய்யும் அனைத்தும் உன் வாழ்க்கையில் ஜெயிக்க மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். ஒரு சில வாய்ப்புகள் உனக்கு தட்டி சென்று கொண்டிருக்கிறது, விலகிச் சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று தொடர்ந்து விடாமுயற்சியோடு சென்று கொண்டே இரு. உனக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய வாய்ப்பு உனக்கு கிடைக்காமல் வேறு எங்கு போகும்? காலதாமதம் ஒரு சில நன்மைக்கு. அந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனை உன்னை உலுக்கிவிட்டது என்று எனக்கு தெரியும். அந்த பிரச்சனை நடந்ததால் தான் உன்னை ஒரு மாற்றத்திற்கே கொண்டு வந்துள்ளது. நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் அந்த பிரச்சனை தான் சரிவர செய்ய போகிறது. புதிய வாழ்க்கை வாழப் போகிறாய். அந்த புதிய வாழ்க்கை வாழ்வதற்கு உன் மனதளவில் தயார் செஞ்சிக்கோ. கண்டதை போட்டு குழப்பாதே. நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன். ஆசைக்கும் அன்புக்கும் அடிமையாகாதே என்று உன்னை எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். எதற்கும் அடிமையாகாதே. நீ யாருக்கும் அடிமையும் அல்ல. எதிர்பார்த்த அளவிற்கு மேல் உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றி காண்பிக்கிறேன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நின்றால் தானே உனக்கு பயம் இருக்க வேண்டும். நீதான் யாருடைய தயவையும் எதிர்பார்க்கவில்லையே. உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா என்ன? இல்லை. உன் மனதிற்கு வரும் துன்பம், கஷ்டம், நஷ்டம் எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற குமைச்சல் கூட உனக்கு இருந்ததில்லை. ஏன்னா எதையும் தாங்கும் இதயம் இருக்கிறது, எதை செய்ய வேண்டும் என்ற பக்குவம் இருக்கிறது.
பின்னதற்கு பயம், நடுக்கம் இருக்கக்கூடாது. ஏதோ ஒன்று உன்னை அழுத்துகிறது, பாடாய் படுத்துகிறது, பதட்டப்பட வைக்கிறது. அந்த ஒன்று என்னவென்று தெரியாமல் தான் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலையே படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்களையும் புரிந்து கொண்டு மட்டும் வாழ பழகு. ஒரு சிலவற்றை தன்னிச்சையாக முடிவெடுத்து விடுகிறாய். தன்னிச்சையாக முடிவெடுத்து முழு முயற்சியால் வெற்றி பெற்றால் தப்பில்லை. ஆனால் பாதியிலேயே விட்டு விடுகிறாய். யார் பேச்சையாவது கேட்டு. யார் பேச்சையும் தயவு செய்து கேட்காதே. எந்த கெடுதலும் நீ யாருக்கும் மனதளவில் கூட நினைத்ததும் கிடையாது, செய்ததும் கிடையாது. நல்லது மட்டும் செய்கிறாய். நீ செய்யும் நல்லதிலிருந்து தான் உன்னை நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் உன்னை தேடி சீரடியிலிருந்து நேரடியாக உனக்கானதை சொல்கிறேன். நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நீ உன் குணத்துப்படியே நடந்து வா. கீழ்நிலைக்கு நிச்சயமாக இறங்க மாட்டாய், உயர்ந்துதான் நிற்பாய். சின்ன விஷயத்தை கூட பெரிதாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். இது வாழ்க்கை வாழ்வது உன் பாதை, உனக்கான பாதையை பலரும் வரலாம், போகலாம், நடக்கலாம். ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. உன்னோடு சேர்ந்து கூட வேணுமால் வரலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியுமா உன்னுடைய பாதையில்? இல்லையே. பணம், பொருள் என இரண்டுமே வாழ்க்கையில் அனைவருடைய சந்தர்ப்ப சூழ்நிலை குணத்தை மாற்றும் வல்லமை படைத்தது என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன் என்று எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நீ அந்த அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. நீ எதை தேடினாலும் கிடைக்கும். உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு, என் கடமை. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நொடியையும் எவ்வளவு அழகாக கடந்து செல்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதில் நல்ல பாதை இருக்கிறது, கெட்ட பாதை இருக்கிறது, இருள் சூழ்ந்த பாதை இருக்கிறது. ஆனாலும் உயர்ந்த நிலையை அடைவேன் என்ற ஒரு ஒருமித்த கருத்தோடு சென்று கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக மாறிக்கொள்கிறார்கள். உனக்கு எது சரி எது தேவையில்லை என்று எனக்கு தெரியும். உன்னை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும், உன்னை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற உன் மனதில் எந்த வகையில் உனக்கு நான் காண்பித்தால் அப்படிப்பட்ட வழியில் செல்வாய், போவாய், வருவாய் என்று எனக்கு தெரியும். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உனக்கான சுற்றத்தில் நிச்சயமாக உன்னை சேர்த்து விடுவேன். அதுவரை கொஞ்சம் அமைதியாக மட்டும் இரு.
நல்ல நிலைமையில் வளர்ந்து விடுவாய். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உன் வாழ்க்கை இப்படியே இருள் சூழ்ந்தது போல் இருக்கும் என்று மட்டும் நினைத்து விடாதே. உண்மையாக இருக்கும் என் பிள்ளைக்கு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவது என் பொறுப்பு. உனக்கான வாய்ப்புகள் நிறைய காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாய்ப்புகள் உன்னை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லப் போகிறது. பலரது வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு. நானும் உனக்கு படிப்படியாக எத்தனை முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் நிறைய இருக்கிறது. அது ஒன்று இரண்டு என்று எடுத்துச் சொல்ல முடியாது. அதுவும் எனக்கு தெரியும். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, அவற்றையே நினைத்து புலம்பி உன் மனதை காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நிச்சயம் செய்து முடிப்பேன். அதனால் தான் நீ மனதில் நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. அதுவும் நான் சீரடியிலிருந்து சொல்வது நிச்சயமாக பலிக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நிம்மதியாக இருக்கப் போகிறாய். உனக்குள் இப்போது சுக்கிர திசை மட்டும்தான் நடக்கப் போகிறது. தேவையில்லாததையெல்லாம் குழப்பி வைக்காதே. குழப்பம் இருந்தால் அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. குழப்பிக் கொண்டிருப்பார்கள், அதையெல்லாம் விட்டுவிடு. நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.